இந்த கூட்டம் விளங்கியிருக்கிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். மாவட்டம் அம்மா அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற மாவட்டம். கழகத்தினுடைய அசைக்கும் சென்று பங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நான் மலர் சொல்வார். அதை போல கரூர் மாவட்ட சட்டம் நாடாளுமன்ற தொகுதியிலே இந்த நாடாக நானும் அதிலே பணம் பெறுகிறேன், பணம் பெறுகிறேன் என்ற மகிழ்ச்சி.
தங்கமணி அவர்கள் எங்களை எல்லாம் சந்தித்து மாண்புமிகு அம்மா அவர்கள் கரூர் மாவட்டத்தில் கழகத்தினுடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் எல்லாம் வருகை தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னவுடன் செவ்வாய்க்கிழமை அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் சொன்னார். நாங்களும் சரி என்று சொன்னோம். ஆனால் இங்கு வந்து பார்த்த பொழுது மூன்றே தினங்களில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் கழகத்தினுடைய செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டம் இங்கே கூட்டப்பட்டது என்று உள்ளபடியே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தோம். தமிழகத்தில் எத்தனையோ செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம் நாங்கள் காரிலிருந்து இறங்கி மைதானத்தை கடக்கின்ற பொழுது அங்கே மிகப்பெரிய திரளான பெரும் கூட்டம். உள்ளே முதலில் ஒரு மண்டபத்தில் நுழைந்து, சரி எப்பொழுதும் மண்டபத்திற்கு முன்னால் காலியிடம் இருக்கும், மைதானம் இருக்கும், அந்த மைதானம் நிரம்பி கரூர் மாவட்டத்தினுடைய மக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள், இவர்கள் அத்தனை பேர்களும் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது நீங்கள் எந்த அளவுக்கு பற்றும் பாசமும் வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இன்றைக்கு வரலாறு.